வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் இனிய தீபாவளி வாழ்த்துக்களுடன் கூடிய வணக்கங்கள். ஸோ இந்த வீடியோவோட முக்கியத்துவம் அதை பார்க்கறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் கவுன்சிலிங் எப்படி இருந்துச்சு, என்னோட experience. So last year counselling, அதாவது செலெக்ஷன் லிஸ்ட் வந்ததுக்கப்புறம் நம்மளுடைய டாக்குமெண்ட்ஸ் எப்படி தயார் பண்ணுறது, நான் எப்படி டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணேன், ஸோ எது எது இம்பார்ட்டன்ட் டாக்குமெண்ட்ஸ், ஸோ அதை அதை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த வீடியோஸில் பார்த்துட்டு, ஸோ எந்தெந்த ரேங்க் இருந்துச்சுன்னா நம்ம சேஃப் ரேங்க், அதாவது எந்த ரேங்க்குள்ளே இருந்தால் நம்ம வந்து கவுன்சிலிங் போகலாம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு மெயினாக இந்த வீடியோவோட முக்கியத்துவம் என்னன்னு கேட்டிங்கன்னா குரூப் ஃபோர் ரீகேப், அதாவது குரூப் ஃபோர் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கண்டக்ட் பண்ணாங்க, ஸோ குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் வந்ததுலேருந்து எக்ஸாம்ஸ் எப்படி நடந்துச்சு, எவ்வளோ பேர் அட்டன் பண்ணாங்க, ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்சன்டீஸ் எவ்வளோ, ஸோ எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் ஹால்குள்ள அப்பேர் ஆனாங்க, ஸோ அதை பற்றி பார்த்துட்டு, ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ரேங்க்குள்ள இருந்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சேஃபாக இருக்கலாம். ஸோ யார் யார் வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் அட்டன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கும், அதை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்ஸ் நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல எப்போ அனௌன்ஸ் பண்ணாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் ஹெல்ப் பண்ணது, அதாவது எக்ஸாம் நடத்துனது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்சது தான். டோட்டல் நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணது எவ்வளோ பேர் பார்த்தீங்கன்னா இருபது லட்சத்து முப்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி ஒரு பேர் வந்து பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணாங்க, அதாவது அப்ளை பண்ணாங்க. ஓகேவா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக அட்மிட் பண்ண, அதாவது எக்ஸாம் ஹால்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ட் டைம்குள்ளே போய் அட்டன் பண்ண கேண்டிடேட்ஸ் எத்தனை பேர்னு வந்து பார்த்தீங்கன்னா இருபது லட்சத்து முப்பத்தாறாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலு பேர் வந்து பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா கரெக்ட் டைம்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் ஹால்குள்ள அப்பேர் ஆகல அந்த காரணத்தினால. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கேண்டிடேட்ஸ், அதாவது ஆப்சன்டிஸ் கேண்டிடேட்ஸ் எவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலு லட்சத்து நாற்பத்தஞ்சாயிரத்து முந்நூற்றி நாற்பத்தஞ்சு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்சன்டிஸ். அதாவது டோட்டல் நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸில் இருபது லட்சம் பேர் அப்ளை பண்ணுறாங்கன்னா அதில் கிட்டத்தட்ட இருபது பர்சன்டேஜ் கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்சன்ட். ஓகேவா? ஸோ இதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் ஹால்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ண கேண்டிடேட்ஸ் எவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சம் பேர். இந்த பதினஞ்சு லட்சம் பேரில் எவ்வளோ பேர் செலக்ட் ஆக போகிறாங்க, எவ்வளோ பேருக்கான செலெக்ஷன் லிஸ்ட் வெளியிட போகிறாங்க அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா அதாவது ரிசல்ட் மெயினாக நம்ம இன்னைக்கு இந்த அதாவது இந்த வீடியோவில் மெயினாக நம்ம பார்க்க போகிறது எதுன்னு கேட்டிங்கன்னா ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு அக்டோபர் ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டாங்க. போன முறை வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வெளியிடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காலதாமதம் ஆச்சு. இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டு நாள்ல வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டாங்க. அதாவது டிஎன்பிஎஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா டிஎன்பிஎஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா வேகமாக வேலை செய்கிறாங்கன்றது தெரியுது. ஓகேவா? ஸோ அடுத்து இதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சிஸ், அதாவது டோட்டல் நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் எவ்வளோ அனௌன்ஸ் பண்ணாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தோரு வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணாங்க. ஓகேவா? இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் ரிசல்ட்டுக்கு அப்புறம் இன்க்ரீஸ் பண்ணது எவ்வளோ பேருன்னு கேட்டிங்கன்னா ஐநூற்றி ஐம்பத்தொம்போது வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தோரு பேரில் டைப்பிஸ்ட், அதாவது டைப்பிஸ்ட் ஜேஏ தனித்தனியாக பிரிச்சோன்னா ஜேஏ ப்ளஸ் விஏஓ எவ்வளோ போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா நாலாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு வேகன்சிஸ். டைப்பிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஏழு வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஐநூற்றி ஐம்பத்தொம்போது தவிர, ஓகேவா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக யார் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் லிஸ்ட்டுக்குள்ளே வருவாங்க, ஸோ யார் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் அட்டன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஸோ சேஃப் ரேங்கிங்ஸ் சேஃப் ரேங்க்ன்ட்டு யார் யார் ஃபீல் பண்ணலான்னு வந்து பார்த்தீங்கன்னா இது சொல்லியிருக்கேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்த ரேங்க் லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஜேஏ, விஏஓ, டைப்பிஸ்ட், ஸ்டெனோ ஒட்டுமொத்தமாக ஒட்டுமொத்தமாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வெளியிடும் போது வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக ஓவரால் ரேங்க் இருக்கும், கம்யூனிட்டி ரேங்க் இருக்கும், டைப்பிஸ்ட் ரேங்க் இருக்கும். இந்த முறை ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் ஓவரால் ரேங்க் வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அடுத்து கம்யூனிட்டி ரேங்க் என்ன, டைப்பிஸ்டில் வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட் ஒன்று, டைப்பிஸ்ட் டூன்னு பிரிச்சிருக்காங்க. டைப்பிஸ்ட் ஒன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து குவாலிஃபிகேஷன்ஸ்குள்ளே வரும், ஓகேவா? ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான போஸ்ட் கூட வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் பேஜ்லேயே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. டைப்பிஸ்ட் டூன்றது வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து குவாலிஃபிகேஷன்ஸ்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வரும். இதை தவிர ஃபாரஸ்ட் கார்டு, டிரைவிங் லைசன்ஸ், அதாவது forest guard with driving licence, forest watcher, so இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த டோட்டல் நம்பர் ஆஃப் வேகன்சிஸில் ஜென்ரல் ஜென்ரல்னு பார்த்தோன்னா வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தோரு சதவீதம். அதாவது இந்த முப்பத்தோரு சதவீதம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு வேகன்சிஸ், ஓகேவா? ஸோ பிசி வந்து பார்த்தீங்கன்னா ரிசர்வ் படி, அதாவது இடஒதுக்கீட்டின் படி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு இருபத்தாறு புள்ளி ஐந்து சதவீதத்தில் எவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதினஞ்சு, ஓகேவா? பிசி முஸ்லீம் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ். இந்த த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு, ஓகேவா? ஸோ இதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா எம்பிசி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ரிசர்வேஷன். அந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டு வேகன்சிஸ். எஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு சதவீதம், எஸ்சி எஸ்சிஏ, ஓகேவா? ஏன்னா எஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு சதவீதம், எஸ்சிஏ வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பர்சன்டேஜ், டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டீன் பர்சன்டேஜ், ஓகேவா? அந்த எஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு சதவீதம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி மூணு வேகன்சிஸ். எஸ்சிஏ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூணு சதவீதம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தி நாலு, ஓகேவா? எஸ்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சதவீதம், அது வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு வேகன்சிஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக, ஓகேவா? ஜேஏ, விஏஓ, டைப்பிஸ்ட், ஸ்டெனோ ஒட்டு மொத்தமாக. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க ஒன்பதாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொன்று வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஏழு வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட்டுக்கு வெளியிட்டாங்க, ஓகேவா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஒரு ஜென்ரல் கேண்டிடேட் இருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனியாக ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. ஸோ இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பிசி கேண்டிடேட்ஸ் இருக்காங்க, ஒரு பிசி கேண்டிடேட்ஸ் இருக்காங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு ஆக்குபை பண்ணுறாங்க, உள் இடஒதுக்கீடு எப்படி போகணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிறேன் பாருங்க.
இப்போ பிசி ஒரு பிசி கேண்டிடேட் இருக்காங்கன்னா அவங்க நார்மலாக ஒரு பிசி ஜென் கேண்டிடேட் இருக்காங்கன்னா அவங்க ஜென்ரல் வருவாங்க, ஜென்ரல் பிஎஸ்டிஎம்ல வருவாங்க. ஓகேவா? ஸோ இதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா பிசியில் இருக்க உமன் உமன் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் எடுக்கலாம். அதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா உமன் ரிசர்வ்டு, ஓகேவா, அவங்களுக்கு வந்து தனியாக இடஒதுக்கீடு கொடுத்துருப்பாங்க, அதில் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் எடுக்கலாம். இதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா டிசேபிள்டு கேண்டிடேட்ஸ், அதாவது மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான்கு சதவீத இடஒதுக்கீடு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ்மேன், அதாவது ரிட்டையர்டு ஆர்மிஸ், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டில் அவங்களுடைய வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணலாம். இதை தவிர ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ் கோட்டா வந்து பார்த்தீங்கன்னா மூணு சதவீதம். ஓகேவா? ஸோ இந்த உள் இடஒதுக்கீட்டில் ஒரு எக்ஸாம்பிள் தான் இது. ஓகேவா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதினஞ்சு வேகன்சிஸ் பிசிக்கு இருக்குன்னா ஒரு பிசி கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங்கில், ஓகேவா, இப்படி ஸ்பிளிட் அப் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தேவையான வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா சூஸ் பண்ணுவாங்க. பாருங்க, இப்போ ஜென்ரல் ஒரு கேண்டிடேட், அதாவது ஒரு பிசியில் இருக்கிற ஒரு ஜென்ரல் கேண்டிடேட் முப்பத்தெட்டு சதவீதம். ஓகேவா? அந்த முப்பத்தெட்டு சதவீதம் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதினஞ்சில் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு ரேங்க் உள்ள இருந்தால், ஓகேவா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சேஃபாக ஃபீல் பண்ணலாம். ஓகேவா? இதே வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்டிஎம் தனியாக ரேங்க் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருப்பாங்க. உங்கள் பிஎஸ்டிஎம் கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் எடுக்கலாம். அதாவது பிசியில் இருக்கிற பிஎஸ்டிஎம் கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இருபது சதவீத இடஒதுக்கீட்டில் உள் இடஒதுக்கீட்டில் ஐநூற்றி மூணு போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாம். அதாவது ஜென்ரல்லையும் எடுக்கலாம், பிஎஸ்டிஎம்லையும் எடுக்கலாம் ஒரு பிஎஸ்டிஎம் கேண்டிடேட். ஓகேவா? அதாவது இந்த தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு போஸ்ட்டில் ஏதாச்சும் ஒரு போஸ்ட் எடுத்துக்கலாம். அதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்டிஎம்ல இருக்கிற ஐநூறு வேகன்சிஸில் எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணுவாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உமன் கேண்டிடேட், அதாவது பிசி உமன் கேண்டிடேட் இருக்காங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் எடுக்கலாம். அதாவது இந்த தேர்ட்டி எயிட் பர்சன்டேஜில் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு வேகன்சிஸில் ஒரு போஸ்ட் எடுக்கலாம். இதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பத்தி நாலு போஸ்ட் அவங்களுக்கு இந்த உமன்ஸுக்கு தனியாக வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து வச்சிருப்பாங்க. அந்த எழுநூற்றி ஐம்பத்தி நாலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கலாம். இதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா டிசேபிள் கேண்டிடேட்ஸ், அதாவது பிசியில் இருக்கக்கூடியவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலு சதவீத இடஒதுக்கீட்டில், அதாவது நூறு சதவீதம், அதாவது நூறு வேகன்சிஸ், அந்த நூறு வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எடுத்துக்கலாம். எக்ஸ் சர்வீஸ் மேன் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து சதவீதம் அவங்களுக்கு இடஒதுக்கீடு. எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதினஞ்சில் எக்ஸ் சர்வீஸ் மேன் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒதுக்கீடு பண்ணியிருப்பாங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒதுக்கீடு பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? ஸ்போர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு சதவீதம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு வேகன்சிஸ். ஓகேவா? ஒரு பிசி கேண்டிடேட் ஸ்போர்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஸ்போர்ட்ஸ் டாக்குமெண்ட் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணியிருப்பாங்க. ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வேகன்சிஸ் ஃபில் பண்ணுறாங்கன்னா எழுபத்தஞ்சு வேகன்சிஸில் அவங்க எந்த போஸ்ட் வேணாலும் பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாம். ஓகேவா? அதாவது இந்த ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதினஞ்சோட ஸ்பிளிட் அப் தான் வந்து பார்த்தீங்கன்னா இது அக்யூரேட்டாக இல்லையே அப்படின்ற மாதிரிலாம் ஒரு போஸ்ட் ரெண்டு போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா முன்ன பின்ன இருக்கும். ஓகேவா? ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள், அதாவது அன்னைக்கான கவுன்சிலிங் நடக்குதுன்னா ஒரு ஐநூறு வேகன்சிஸ் இருக்குன்னா ஐநூறு வேகன்சிஸ், அதாவது ஒரு ஒரு இண்டிவிஜுவல் கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட்லேயும் இருப்பாங்க, டைப்பிஸ்ட்லேயும் இருப்பாங்க, ஸ்டெனோலேயும் இருப்பாங்க. ஸோ அந்த கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட்ல டாப் ரேங்க்ல இருக்காங்கன்னா அவங்க ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா டாப் ரேங்க்ல தான் இருப்பாங்க. ஸோ அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறது, மற்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விட்டு கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணுவாங்க. ஸோ அது அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் முன்ன பின்ன வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஓகேவா? இது வந்து பார்த்தீங்கன்னா சேஃப் ரேங்க்ஸ், அதாவது டோட்டல் நம்பர் ஆஃப் போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பிளிட் அப். இதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது கேட்டகரி வைஸ் இப்போ நம்ம பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டோட்டல் வேகன்சிஸ் ஒரு பிசி கேண்டிடேட் இருக்காங்கன்னா பிசி கேண்டிடேட்ஸ்க்கான J A, V A O, typist, steno total number of எவ்வளோ வேகன்சிஸ் அப்படின்றது பார்த்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விஏஓ மட்டும் எவ்வளோ, அதாவது விஏஓ ப்ளஸ் ஜேஏ எவ்வளோ, டைபிஸ்ட் எவ்வளோ, ஸ்டெனோ டைபிஸ்ட் எவ்வளோ, forest guard and driving licence எவ்வளோ, ஃபாரஸ்ட் வாட்சர் எவ்வளோ, அதாவது எவ்வளோ வேகன்சிஸ் கிட்ட கொடுத்துருக்காங்க, நம்ம எவ்வளோ வேகன்சிஸ், அதாவது எந்த ரேங்க்குள்ள இருந்தால் எந்த வேகன்சிஸ் எடுக்கலாம் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மெயினாக நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் இதுக்கு முன்னாடி எதுவுமே தெரியல, அதாவது நான் வந்து சேஃப் ரேங்க்குள்ள இருக்கிறேன்னா எனக்கு அது மட்டும் தேவை அப்படின்னா இது மெயினாக பாருங்கள். அதாவது இப்போ ஜென்ரல் கேண்டிடேட் இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தோரு சதவீதம் இடஒதுக்கீடு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. இந்த முப்பத்தோரு சதவீதம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா விஏஓ அண்ட் ஜேஏ, ஏன்னா total number of V A O and J A எவ்வளோ வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஒன் பர்சன்டேஜ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தோரு வேகன்சிஸ், அதாவது ஆயிரத்தி ஐநூறு ரேங்க் உள்ள இருந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா சேஃபாக ஃபீல் பண்ணலாம். ஓகே, ஒரு ஜென்ரல் கேண்டிடேட்டு ஜென்ரலில் ஆயிரத்தி ஐநூறு ரேங்க் உள்ள இருந்தால் மேக்ஸிமம் வாய்ப்பு இருக்கும். ஓகேவா? இதே வந்து பார்த்தீங்கன்னா இல்லை டைப்பிஸ்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்ரல் கேண்டிடேட் டைப்பிஸ்டில் எடுக்கிறாங்க அப்படின்னா எந்த ரேங்க் உள்ள இருந்தால் சேஃபாக ஃபீல் பண்ணலாம்னு வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி அறுபத்தி எட்டு ரேங்க், அதாவது கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு ரேங்க் உள்ள இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சேஃபாக ஃபீல் பண்ணலாம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு அஞ்சு வே அஞ்சு ரேங்க், அதாவது அஞ்சு வேகன்சிஸ், ஆறு வேகன்சிஸ், அதாவது பத்து வேகன்சிஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு முன்னாடி போகிறவங்க தான் அவங்க பார்த்தீங்கன்னா டிசைட் பண்ணுவாங்க. ஓகேவா? இதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெனோ டைப்பிஸ்ட் ஸ்டெனோ டைப்பிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலில் கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி இருபத்தி ஏழுலேருந்து இரநூத்தி ஐம்பதுக்குள்ளே இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா சேஃபாக ஃபீல் பண்ணலாம். Forest guard and driving licence total number of vacancies வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி முப்பத்தஞ்சு. அந்த எழுநூற்றி முப்பத்தஞ்சில் ஜென்ரலுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க கேட்டிங்கன்னா இரநூத்தி இருபத்தி எட்டு வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒதுக்கீடு பண்ணியிருப்பாங்க. அந்த இரநூத்தி இருபத்தி எட்டு அதாவது இரநூத்தி முப்பது ரேங்க் உள்ள இருந்தீங்கன்னா நீங்கள் சேஃபாக ஃபீல் பண்ணலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிசி கேண்டிடேட், ஒரு பிசி கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அவங்களுக்கான பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா twenty six point five percentage. அந்த பிசி கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ரேங்க்குள்ள இருந்தால் விஏஓ அண்ட் ஜேஏ போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கலாம்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தோரு ரேங்க். ஓகேவா? ஏன்னா அவங்களுக்கான வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒரு வேகன்சிஸ். ஓகேவா? இந்த ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தொன்னுன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி நானூறாக கூட இருக்கலாம். ஏன்னா அதுக்கு முன்னாடி இருக்கிறவங்களும் அதுக்கப்புறம் இருக்கிறவங்க தான் டிசைட் பண்ணுவாங்க. கண்டிப்பாக ஆயிரத்துக்குள்ளே இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா சேஃபாக ஃபீல் பண்ணலாம், கண்டிப்பாக அவங்களுக்கான போஸ்ட் இருக்கும். ஓகேவா? நல்ல போஸ்ட்டாக மீடியமான போஸ்ட்டாக இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இருக்க போஸ்ட் கிடைக்குமா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் தான் வந்து பார்த்தீங்கன்னா டிசைட் பண்ணும். இதை இதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட், ஒரு பிசி கேண்டிடேட் டைப்பிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அறுநூத்தி ஐம்பத்தாறு ரேங்க்குள்ளே இருந்தால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சேஃபாக ஃபீல் பண்ணலாம். இதே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெனோ டைபிஸ்ட், ஏன்னா டோட்டல் நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு ஸ்டெனோ டைபிஸ்ட்டுக்கு. அதில் பிசி கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி தொண்ணூற்றி மூணு ரேங்க் உள்ள இருந்தா, ஏன்னா பார்த்தீங்கன்னா இது வந்து ஓரளவுக்கு அக்யூரேட்டாக இருக்கும். ஒரு நூற்றி தொண்ணூற்றி மூணு ரேங்க் உள்ள இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கன்ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் இருக்கும். ஏன்னா ஸ்டெனோ டைப்பிங் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் வேகன்சிஸ் ஃபில் ஆனதுக்கப்புறம் தான் டிசைட் ஆகுமே. ஏன்னா ஒரு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஒரு individual candidate junior assistant post எடுக்கலாம், டைபிஸ்ட் போஸ்ட் எடுக்கலாம், ஸ்டெனோ டைபிஸ்ட் போஸ்ட் எடுக்கலாம். ஸோ அவங்க கிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான அடுத்தவங்களுக்கான வேலை வாய்ப்பு கொடுக்கறதுக்கான வாய்ப்பே இருக்குது. ஓகேவா? ஸோ இதே வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் கார்டு அண்ட் டிரைவிங் லைசன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஃபாரஸ்ட் கார்டு போஸ்ட் எடுக்கணும்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரேங்க் உள்ள இருந்தால், ஒரு பிசி கேண்டிடேட் நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரேங்க் உள்ள இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த forest guard and driving licence வந்து பார்த்தீங்கன்னா அந்த போஸ்ட், ஓகேவா, கண்டிப்பாக எடுக்கலாம். ஃபாரஸ்ட் வாட்சர், ஓகேவா, ஃபாரஸ்ட் வாட்சர் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தொம்போது ரேங்க் உள்ள இருந்தால் வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிசி முஸ்லீம் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ரிசர்வேஷன்ஸ் இருக்குது. அந்த த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா total number of E A O and J O vacancies வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு நாலாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு. அந்த நாலாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு வேகன்சிஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி நாலு வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிசி முஸ்லீம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அலோகேட் ஆயிருக்கும். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா டைபிஸ்ட், இந்த பிசி முஸ்லீமில் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தாறு ரேங்க், ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஆறு ரேங்க்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய இதுவாக இருக்கும். ஸோ எண்பத்தாறு ரேங்க்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனையே கிடையாது, ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்துருப்பாங்க. அதில் வந்து நல்ல போஸ்ட்டே எடுக்கலாம். இதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெனோ டைபிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு ரேங்க், ஓகேவா, இருபத்தெட்டு வேகன்சிஸ், ஓகேவா, கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு வேகன்சிஸ்க்குள்ளே இருந்தாங்கன்னா, அந்த இருபத்தெட்டு ரேங்க்குள்ளே இருந்தாங்கன்னா பிசி முஸ்லீம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கலாம். ஓகேவா? இதே வந்து பார்த்தீங்கன்னா forest guard and driving licence வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தாறு வேகன்சிஸ் இருக்கும். ஸோ அந்த ரேங்க்குள்ளே இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக எடுத்துக்கலாம். இதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எம்பிசி கேண்டிடேட், ஓகேவா, எம்பிசி கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா என்ன காம்படிஷன்ஸ் அதிகமாக இருக்கும். எம்பிசி கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக அப்ளை பண்ணியிருப்பாங்க. லாஸ்ட் டைம் லாஸ்ட் டைம் கவுன்சிலிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதாவது என்னுடைய நண்பர்களே வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் நாளில் வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் போயிட்டு ரிட்டர்ன் ஆனவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. ஏன்னா லாஸ்ட் மினிட்ல போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா காலி ஆயிடுச்சு. பாருங்க, எம்பிசி வந்து பார்த்தீங்கன்னா இருபது சதவீதம். இந்த இருபது சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு. இந்த இருபது சதவீதம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ரெண்டுல தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு, ஓகே, தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு வந்து பார்த்தீங்கன்னா எம்பிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஓகேவா? இந்த எம்பிசி கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ரேங்க் உள்ள, ஓகேவா, ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரேங்க் உள்ள இருந்தால் பார்த்தீங்கன்னா சேஃபாக ஃபீல் பண்ணலாம். இந்த டைபிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூத்தஞ்சு, ஓகேவா, அந்த நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரேங்க் உள்ள இருந்தால் எம்பிசி கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நானூற்றி தொண்ணூத்தஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இதே ஸ்டெனோ டைபிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி சிக்ஸ், இந்த ஒன் ஃபார்ட்டி சிக்ஸ் வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இந்த one forty six vacancy vacancies வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஸ்டெனோ டைபிஸ்ட்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா அந்த ஒன் ஃபார்ட்டி சிக்ஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் எயிட்டி ஒன் சிக்ஸ்டியாக கூட மாறலாம். One sixty to one eighty அவ்வளோ வேகன்சிஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகலாம். ஸோ இதுக்குள்ளே இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா சேஃபாக இருக்காங்கன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப முக்கியமானது. சேஃபாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும்.
Forest guard and driving licence வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தேழு வேகன்சிஸ். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணிக்கலாம். ஃபாரஸ்ட் வாட்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி ஃபோர் வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இருக்குது. ஸோ எஸ்சி அண்ட் எஸ்சிஏ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எஸ்சி அண்ட் எஸ்சிஏ வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினைந்து சதவீத இடஒதுக்கீடு, எஸ்சிஏக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு சதவீத இடஒதுக்கீடு. இந்த பதினஞ்சு சதவீதம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி மூணு வேகன்சி. ஓகேவா? அந்த எழுநூற்றி மூணு ரேங்க் உள்ள இருந்தால் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுநூற்றி நாற்பதுன்னு கூட வச்சுக்கோங்க. எழுநூற்றி மூணுலேருந்து எழுநூறுலேருந்து எழுநூற்றி ஐம்பது அதுக்குள்ளே இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல போஸ்டே எடுக்கலாம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் இருக்கிறவங்க தான் பார்த்தீங்கன்னா டிசைட் பண்ணுவாங்க. ஸோ ஒரு ஏழ்நூறு வேகன்சிஸ் இருக்குன்னா ஸோ ஃபஸ்ட்டில் இருக்க ஒரு இரநூறு பேர் வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு பேர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல போஸ்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஸோ அடுத்தடுத்து வரவங்க பார்த்தீங்கன்னா மீடியமான போஸ்டர்ஸ் எடுக்கலாம். ஓகேவா? ஸோ இதே வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்டில் எவ்வளோ ரேங்க் உள்ள இருந்தால் சேஃப்னு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு. ஓகேவா? முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு வேகன்சிஸ், நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் இருக்கும். ஸோ அந்த முந்நூற்றி எழுபத்தி ரெண்டுக்குள்ளே இருந்தால் பார்த்தீங்கன்னா சேஃபாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கலாம். ஸ்டெனோ டைப்பிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அலகேட் ஆகிருக்கும் எஸ்சிக்கு. ஓகேவா? அந்த நூற்றி பத்து ரேங்குக்குள்ளே இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா சேஃபாக இருக்கலாம். ஃபாரஸ்ட் கார்டு அதே சேம் தான், நூற்றி பத்து வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா அலகேட் ஆகிருக்கும். ஃபாரஸ்ட் வாட்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி வேகன்சிஸ். ஓகேவா? எஸ்சிஏ எஸ்சிஏ வந்து பார்த்தீங்கன்னா மூணு சதவீத இடஒதுக்கீடு. எஸ்சி கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சிஏவோட வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஆனால் ஒரு எஸ்சிஏ கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சியோட போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கலாம். ஓகேவா? அருந்ததியர் வந்து பார்த்தீங்கன்னா ஆதி திராவிடரோட வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கலாம். ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் விட்டுருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சிஏ கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சியோட போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறதுக்கான சான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட அறிக்கையில தான் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் தெரிய வரும். ஸோ எஸ்சிஏ அந்த மூணு சதவீதம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா விஏ ஒன் ஜேஏ எவ்வளோ வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது. ஓகேவா? அந்த எஸ்சிஏ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி ஒன் சிக்ஸ்டி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தால் சேஃபாக இருக்கலாம். ஓகேவா? இதே வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிங் டைப்பிங் வந்து பார்த்தீங்கன்னா seventy five number of vacancies எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா செவன்ட்டி ஃபைவ். இந்த செவன்ட்டி ஃபைவ்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட்குள்ளே இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா சேஃபாக இருக்கலாம். எஸ்சிஏ ஸ்டெனோ டைப்பிஸ்ட் எத்தனை வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டுன்றது வந்து பார்த்தீங்கன்னா இது மாறக்கூடியது. Forest guard and driving licence so இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஆல்மோஸ்ட் அதுவும் இதுவும் பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக தான் இருக்கும். ஃபாரஸ்ட் வாட்சர் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ். எஸ்டி எஸ்டிக்கான இடஒதுக்கீடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சதவீதம் ஒரு சதவீதம் சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா விஏ ஒன் ஜே எவ்வளோ வேகன்சிஸ் இருக்கும்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி செவன். இந்த ஃபார்ட்டி செவன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டியாக இருக்கலாம், ஃபிஃப்டி ஃபைவாக இருக்கலாம். ஸோ லாஸ்ட் ரேங்க்கில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி இருக்கவங்க தான் அவங்க பார்த்தீங்கன்னா டிசைட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வரலாமா உள்ளே வரக்கூடாதா அப்படின்றது. இதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட் டைப்பிங் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு. ஓகேவா? இருபத்தஞ்சு சீட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அலகேட் ஆயிருக்கும். ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சிலேருந்து முப்பதுக்குள்ளே இருந்தால் பார்த்தீங்கன்னா சேஃபாக ஃபீல் பண்ணலாம், கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணலாம். ஸ்டெனோ டைப்பிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு vacancies. Forest guard and driving licence வந்து பார்த்தீங்கன்னா ஏழு. ஃபாரஸ்ட் வாட்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு வேகன்சிஸ் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்ராக்சிமேஷன், அதாவது தோராயமான அக்யூரேட்டாக, அதாவது கிட்டத்தட்ட வாய்ப்புகள் இருக்கும். முன்ன பின்ன அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு முன்னாடி போகிற கேண்டிடேட் தான் வந்து பார்த்தீங்கன்னா டிசைட் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ இதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா இதை தவிர ஒரு கேண்டிடேட் இருக்காங்கன்னா அந்த கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அதாவது செலெக்ஷன் லிஸ்ட் வெளியிட்டதுக்கப்புறம் டாக்குமெண்ட் அப்லோடு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அப்ரோச் பண்ணலாம், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தயாராக வச்சுட்டு இருக்கணும், கவுன்சிலிங் எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you.